உங்க தராபியா தொழுற பிளாக்லாம் காணாம்.
இல்லை, அது ஹேர் பேக்கில் போட்டு வச்சுட்டீங்கன்னா இங்கே காட்டுமே இங்கே எடுத்து வைக்க யூஸ் ஆகும்.
கஞ்சி வைக்கிறோம் பசங்க.
ஹேர் பேக்கா?
ஓ கீஸ், கீஸ் அப்படி சொல்லணுமா? அரபியில் சொன்னால் தான் தெரியுங்களா?
ஹேண்ட் பேக்குன்னு சொன்னா பரவாயில்ல, ஹேர் பேக்குன்னா வாட்டி
பிரிக்கலாமா? இல்லை, டைம்
அது இருக்கட்டும் மாமா,
இருங்க இருங்க, இன்னொரு 15 நிமிஷம்
இருக்கு,
அது அப்புறம் சாப்பிட்ற பிரிச்சுக்கலாம். டைம் இருக்குல்ல.
டைம் இருக்குது.
பக்கத்தில் வச்சுங்க, ஒன்று உங்க பக்கத்தில் வச்சுங்க.
உட்காருங்க, இரு வரேன். இல்லை நேராக உட்கார், நேராக உட்காரு.
ஏப்பா யூடியூபர்? யூடியூபர்
ஓகேடா.
என்ன எடுத்தீங்களா?
ஹாய், அலைக்கும் சலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
என்ன எடுத்தீங்களா?
நீங்க ஒரு யூடியூபர் தானே?
ஆ, அப்படிதான்ப்பா எல்லாத்தையும் சொல்லி வச்சுருக்கிறேன்.
யூடியூபர் தானே நீங்க? வெக்கமா இல்லை?
இல்லை பாய்.
போன தடவை என்ன சொன்னோம்?
என்ன சொன்னீங்க?
kkp ஜமாத்துலேருந்து, kavakkarapatti ஜமாத்துலேருந்து என்ன சொன்னீங்க? வார்த்தை கொடுத்தாங்க.
என்ன பாய்?
நீங்கள் யூடியூபரு, கஞ்சி செஞ்சு எடுத்துட்டு வாங்கன்னு சொன்னாங்களா இல்லையா?
ஆ பாய், சாயந்தரம் 5 மணிக்கு ஜமாத் சீட்னா எடுத்துகிட்டு வந்துடலாம். இவங்க 3 மணிக்கு வச்சுருக்குறாங்களே, நான் என்ன?
ஏய் கொண்டு வந்து சட்டி வண்டியில் வச்சுட்டா அது பாட்டில் ஆறிட்டு கிடக்குது.
ஆ, ஆறி போயிருச்சுன்னா
சும்மா இதெல்லாம் கதை விடக்கூடாது.
அதுவுமா தேவையில்லையா?
நோம்பு டைம்ல எது சொன்னாலும் நம்புங்க. அதெல்லாம் தேவையில்லைங்க. உள்ள போனால் அதே வாசி சட்டி வந்து அது பாட்டில் வண்டியில் கிடக்குது, அது ஆறிட்டு போகுது. இப்போ மட்டும் பிரியாணி என்ன கொதிக்க கொதிக்க எடுத்துருக்கு போனோம்.
கத்தி வேணுமா?
இதெல்லாம் எதுக்கு இருக்கு பாரு.
ஹலோ மக்களே, வாருங்கள் ஃபாயிலுக்கு நோம்பு திறக்கலாம்.
கத்தி இருக்கா?
நம்மிடம் கஞ்சி உள்ளது, வடை உள்ளது, பஜ்ஜி உள்ளது, ஆப்பிள் உள்ளது, திராட்சை பழம் உள்ளது, பிரியாணி உள்ளது, chicken 65, chicken all biryani is available.
என்ன இருக்குது? ஆ,
Come to Fahaheel.
எல்லாம் அவைலபிள் தான். தண்ணி பாட்டில் இருக்குது. ஆ ஆமாம்,
இது என்ன இப்போ கஞ்சியா?
ஆமாண்ணா, இது அது சட்னி.
இது சட்னிங்க. இதாங்க கஞ்சி.
கஞ்சி குடிங்க.
பாய் கஞ்சி வச்சு வந்து பிடிங்களா? தான் வந்துச்சு.
ஆமாம், இது உடச்சி இந்த கிளாஸில் ஊற்றிக்கங்க.
ஒரு சட்டாக்கு
என்ன மாதிரி நியூஸ் கிளாஸ் போட மாட்டாங்க.
எல்லாமே நல்லா எடுத்து வச்சுருக்கேன்.
இருக்குது.
கிளாஸ்
உடச்சிடாம கொடுங்க. கொடுக்க சொல்றீங்களா?
ஆமாம்.
பாய் ரிட்டர்ன் கொடுத்துருங்க.
3 கஞ்சி ஒன்று வந்துச்சா?
பிடிங்க.
எனக்கு ஒன்று இங்கே இல்லை,
பாய்
அங்கே
ஆ,
என்ன பால் பழமா விளையாண்டுட்டு இருக்கா?
இன்னும் 2 இருக்குது,
அடே பாருங்க.
தாகா நம்மள போடு.
12 இருக்கும் மொத்தம். எல்லாத்துக்கும் கணக்கு வாங்கிட்டு வந்துருக்கீங்க.
சலாம் அலைக்கும்.
அலைக்கும் சலாம்.
ஒன்று இருக்குது, இன்னும் ஒன்று.
இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு kavakkarapatti ஜமாத் சார்பாக
ம்,
ஆ
எல்லாரும்
காவக்கார ஜமாத் சார்பாக இல்லை, எல்லாம் அவங்கவுங்க சார்பாக.
ஆமா.
ஏ, நம்மெல்லாம் kavakkarapattiயை சேர்ந்தவங்க தானேப்பா.
மொத்தமாக வாங்கல.
நான் ஒரு ஆள் வெளியே வருப்பா.
kavakkarapatti ஜமாத் தான். எல்லாம் இன்னைக்கு நாங்கள் நோம்பு திறக்க கடற்கரை பக்கம் ஓரமாக உட்காந்துருக்குறோம்.
அவ்வளோதான்.
கடலை கட்டிருங்கப்பா பின்னால
ஆ,
பின்னாடி சாரா இருப்பார் மாமா, முட்டை கூட.
இன்ஷா அல்லாஹ் நாங்கள் நோம்பு திறக்கிறோம்.
எத்தாப்புல போங்க,
அவ்வளோதான்,
எல்லாரும் துவா செய்யுங்க.
பின்னால கடற்கரையை தண்ணியோட காட்டுங்க.
அவ்வளோதான்.
சும்மா போயிட்டு கூட வாங்க, பரவாயில்ல. இதான் எனக்கு பிரச்சனை
அது இருக்குங்க. அப்போ சாப்பாடு ஒன்று
ஓ my
இல்லை. நான் இன்னொரு ஆள் பேக் பண்ணேன்,
வச்சாரு
காட்.
நான் இதோட சேர்த்து நான்
அது தனியாக வச்சுருங்க.
ஜிக்கு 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 ஜிக்கு.
அப்போ ஒரு பையன் ஒன்று இருக்கு, உங்களுக்கு பேக் பண்ணிடுறேன்.
யாருப்பா?
யாரும் ஏன்னா பேச்சுலர் எல்லாம்
இல்லை, 1 2 3 4 5 6 7 8 9.
உப்பா வெள்ளை உப்பு தானே?
சரி சரி, அப்போ இந்தாங்க அப்துல்லா வைங்க, ஏதோ ஒரு பக்கம் வைங்க.
அப்ப இப்படி போடுங்க.
அவர் இதாத்துல
வயசுல இங்கே இருக்கிற
நான் இங்கே வந்துட்டேன்.
அப்படியா?
இதயத்துல ஒன்று, சேக்குக்கு ஒன்று, மாமனாருக்கு ஒன்று, அப்துல்லா ஒன்று.
அவங்க மாமனாருக்கு ஒன்று, நான் ஒன்று, அப்துல்லா முடிஞ்சு.
சரியா எடுக்கிற உடுப்பா போதும் உடுப்பா.
ஒன்றுக்கு மேலே எடுக்கக்கூடாதா?
ஐயோ, உங்கள் சேட்டை தாங்க முடியல, யூடியூப்பை தாங்க முடியல, யூடியூப்காரங்களெல்லாம் இதை கண்டிப்பாக பிளாக் பண்ணணும்.
அவ்வளோதான்.
நீங்கள் இதெல்லாம் இல்லையா, டிக்டாக்கெல்லாம் போடலையா?
கரெக்டாக சொல்லிட்டீங்க.
இல்லை பாய், இப்போ தானே இதை ஆரம்பிச்சிருக்கோம்.
உங்களுக்கு ஃபாலோவர்ஸ் வேணும்னா
அந்த அப்படியே
ஆ,
நீங்கள் டிக்டாக் வந்துட்டு ஃபாலோவர்ஸ் அங்கே பிடிங்க, உங்கள் சேனலை அங்கே அப்லோட் பண்ணுங்க.
அதில் வை.
அப்படி பண்ணிடலாங்கிறீங்களா? இன்ஷா அல்லா.
நான்லாம் எனக்கு ஃபாலோவர்ஸ் 6000 பேருக்கு மேலே ஃபாலோவர்ஸ் இருக்காங்க டிக்டாக்ல.
நிஜமாவா? மாஷா அல்லா, பெரிய ஆள் பாய்.
லைக்ஸ் இப்போ நான் எப்போ டிசம்பர் ஜூனில் தான் போய் ஆரம்பித்தேன்.
நிஜமாவா?
ஜூனில் தான் ஆரம்பித்தேன்.
அதை வாசி, அதை வாங்க.
இப்போ லைக் நம்மள வந்து மைதீன் பாய் அப்துல்லா, அவர் மைதீன் பாய் அப்துல்லா
34.
அவரு
தர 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 என்னன்னு பார்ப்போம்.
ஆயிடுச்சா?
வா, ஓகே. வேற போய் சொல்லு.
அவ்வளோதான்.
பாருங்க, ஒன்று வருமா பாருங்க.
டேய், அடுத்து கஞ்சி.
கொடுங்க,
கொடுங்க.
கஞ்சி எப்படி குடிக்கிறது?
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
இதெல்லாம் வச்சு
இஸ்லாம் சொல்லுப்பா. இங்கே கடலோரத்தில்
எல்லாத்துக்கும் வந்துடணும்ல.
ஓகே.
மாமா கிளாஸ் இருக்கா?
இருக்கு.
அண்ணா எனக்கு
மீட்டிங் எல்லாம் முடிஞ்சுக்கணும்.
ஒரே நிமிஷம்.
ஏய், எல்லாருமே சாப்பாட்டை தூக்கி கீழே வச்சுட்டு இப்படி விரிச்சு விட்டுக்குங்கடா.
ஓகே, ஜூஸில் என்னமோ மாற்றம் சொன்னீங்க.
பேசல, ஜூஸ் ஊற்று பேசல.
சார் இப்போ இன்ஷா அல்லாஹ் நான் இது தொழுதுட்டு ஃபோன் பண்ணுறேன்.
வேற என்னப்பா, வேற என்ன வரணும்
இது மிக்ஸ் போட்டுங்க.
அது நான் தானே
உங்களுக்கு?
நான் ஊற்றுறேன் ஊற்றுறேன்.
ஊற்றி ஆகணும்.
உட்காருங்க.
ஆரஞ்சு இருந்துச்சு, நான் ஆரஞ்சு எடுக்கல.
என்னை மீறி எங்கேயும் நவர
இல்லை இதை
இல்லை,
நீ கட்டு கட்டு.
முடியாது.
ம், ஐவா ஊற்று.
வந்துட்டாங்க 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 வந்துட்டாங்க. திராட்சை இருக்குது, எப்படி அப்படியே எடுத்துக்கிறேன்.
வைங்க வைங்க, அதுக்கு என்ன காய்ஸ் மாதிரி சும்மா போடுங்க.
அப்படியே அதை அப்படியே எடுத்துக்கலாம்ல.
கொய்யா பழ ஜூஸு.
இல்லை, அதை அப்படியே ஆளுக்கு ரெண்டா கொடுத்துரு அப்படியே. ஏன்னா இது
ஏய் திராட்சை எங்கடா?
உனக்கு தான் வந்து
மூணு மூணு கொடுக்குறான், அள்ளி
எல்லாத்துக்கும் வேணாமா? ஒரு ரவுண்டு முடிச்சுட்டு கொடுக்குறேன். அப்புறம் மிச்சம் இருந்தா எடுத்துக்க வேண்டியதுதான்.
ஒரு நிமிஷம் கொடுங்க, கொடுங்க, பொறுமையாக கொடுங்க.
எல்லாத்துக்கும் போகணும், எல்லாரும் எடுத்து
பேர் திராட்சை பழத்துக்கு சண்டை கட்டாதீங்க மாமா.
மூணு தான் கொடுக்குறாங்க.
அப்படியே அந்த ஜூஸ் ஃபார்வர்ட் பண்ணுங்க.
இந்த வாரம் வரும்.
அப்படியே
இதுங்களாண்ணா? இந்தாங்க.
எத்தி போடாதீங்க.
ஆளுக்கு ஏற்ற மாதிரி கொடுங்க.
ஜூஸ் கஞ்சிகள்லாம் ஒன்று தான்.
அதே அதிகம்.
அல்லாஹ் அக்பர்.
1.5 பீஸ் போட்டு கையில் உள்ளதை வை.
அவ்வளோதானே?
வச்சுக்க.
எனக்கு
கஞ்சி சிந்தாம ஊற்ற வேண்டியதாடா
அண்ணா அந்த கிளாஸ் தூக்கி போடுங்க.
சொல்லு சந்தில.
தகாப்பையில.
மறுபடியும் அது போட்டுருங்க.
திட்டணுன்னா நேரடியாக திட்டு, இதுக்கு ஏன் படிப்பு அழுக்கிற? ஆரஞ்சு ஜூஸு, கொய்யாப்பழம், கஞ்சி, பழம், வடை, பஜ்ஜி, பேரிச்சம்பழம், அப்புறம் ஆரஞ்சு பழம், ஆப்பிள், சிக்கன் பிரியாணி.
சேட்டா அப்படியே ரஃபீக் அந்த அப்படியே அப்படியே லைனாக கொடுத்துரு, ஆள் கொண்டு வந்து.
ஒரே நிமிஷம்.
7 5 35 வருமே.
இவன் யூடியூப்ல வீடியோ எடுத்து போடுறாங்க, ஆனா ஒன்றும் செஞ்சு கொடுக்க மாட்டேன்றான். கேட்டா இந்த பழம் செஞ்சேன், அது செஞ்சேன், இது செஞ்சேன், என்னென்னமோ செஞ்சேன்னு சொல்றானுங்க. ஒழிஞ்சு ஒன்றும் போட மாட்டேங்கிறான். என்னமோ 3 நாளைக்கு முன்னாடி இது என்னது ஜவ்வரிசி அல்வாவா என்னமோ செஞ்சாங்க, கொடுக்காம தின்னுப்புட்டு எத்தச்சோடு இருக்கிறான் பாருங்க.
எடிட்டிங்கில் கட் பண்ணிடுவேன்.
திட்டக்கூடாது, நோம்பு வச்சுட்டு திட்டக்கூடாது.
எடிட்டிங்ல கட் பண்ணிடுறேன், வெளுத்து விடுவேன். கட்டாயி வீடியோ.
எங்க?
ம்.
இல்ல ஏதோ சம்திங்.
ரிவேஸ்ல பார்த்த இதா
கஞ்சி ஊத்துது.
பரவாயில்ல, இல்லைனாலும் இன்னொரு ரவுண்டு
நான் தான் சொன்னல கடைக்காரங்கள்ட்ட சொல்லி எங்களுக்கு 2-4 பீஸ் எக்ஸ்ட்ரா வைக்க சொல்லி சொன்னேன்னு.
ஜம்ப் பண்ணி
அப்புறம் என்ன, சிக்கன் தான், வேற என்ன?
என்னத்த ஏன்டா உண்மையை சொல்ற? இது ரைஸ்ன்னு சொல்ற.
இந்த சாப்பாடு என்ன?
கட்டி வச்சு அப்படியே.
அல்லாஹும்ம லக்க
நீங்க தெரியல, அவர் மூஞ்சி மட்டும்தான் தெரிஞ்சு.
ஓகே ஓகே. இல்லை இல்லை, ரிவேர்ஸில் பார்த்து.